எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே ஒத்திவைப்பு. பிரதமர் மோடி வரும் 26ஆம் தேதி தூத்துக்குடி வருவதையொட்டி முன்னேற்பாடுகள் தீவிரம். காவல்துறை நான்கடுக்கு பாதுகாப்பு. தமிழக அரசு நடத்தும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால் பொதுமக்களுக்கு எந்த பயனும் இல்லை என anbumani ramadoss சாடல். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் பெய்யும் கனமழை காரணமாக முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுப்பதால் மதுரை ஆதீனத்தின் முன்பிணையை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை மனு. நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் அடர்ந்த மேகமூட்டத்துடன் பெய்யும் சாரல் மழை, ஊர்தி ஓட்டிகள் அவதி. தாராபுரம் அருகே கைகளை கட்டிய நிலையில் முருகன் என்பவர் தூக்கில் தொங்கிய வழக்கு, தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையர் விசாரணை. விழுப்புரத்தில் வெறிநாய் கடித்து 15 பேர் மருத்துவமனையில் அனுமதி. நகராட்சி நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் புகார். திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் 10 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் உத்தரப்பிரதேச இளைஞரிடம் விசாரணை. வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது தங்கம் விலை. சென்னையில் ஒரு பவுன் 75,040 ரூபாய்க்கு விற்பனை.